I'm <tries>

வருமைக் கூரில்லினது வர்கள் ஓழியே Yeah. <laughs> பாடலின் ஆயிரத்தி எண்பது தோரண கனக என துவங்கும் புது திருப்புகள் தோரண கனக வாசலில் முழவு தோல் முரசு அதிர முதிராத தோகையர் கவரி வீச தோரணங்கள் கட்டியுள்ள பொன்மயமான அரண்மனை வாயிலில் முழவு தோல் முரச வாத்தியம் முதலிய ஒலிக்க இளம் பருவத்தினரான மாதர்கள் கவரி வீச வைரியர் தோல்வலி புகழ மத கோப வாரண ரத பதாகினி துரகம் வைரியர் புகழ்ந்து பாடும் பாடகர்கள் எனது புஜ பராக்கிரமத்தை சிறப்பித்து புகழ மதம் கொண்டதும் கோபம் கொண்டதுமான யானைகள் தேர்கள் காலாட்படைகள் துரகம் குதிரைப்படைகள் மாதிர நிறைய திசைகள் நிரம்பி விளங்கவும் அரசாகி வாழினும் வறுமை கூறினும் நினைவு வார்க்கழல் ஒழிய மொழியேனே நான் ஒரு அரசனாகி வாழ்ந்திருந்தாலும் சரி நிலை மிக்கு பாடுபட்டாலும் சரி உன்னுடைய நேர்மை பொருந்திய திருவடியை தவிர வேறு எதைப்பற்றியும் யாரை பற்றியும் பேச மாட்டேன் வேறு யாரையும் எதையும் புகழேன் பூரண புவன காரண சவரி பூதர புலக தனபார முழு முதலே புவன காரண உலகங்களுக்கு மூல காரணமூர்த்தியே சவரி குறைத்தி வள்ளியின் மலை போன்றதும் புலகம் கொண்டுள்ளதுமான கொங்கை பாரங்களை பூஷண நிருதர் தூஷண விபுதர் பூபதி நகரி குடியேற மார்பில் அணியாக கொண்டுள்ளவனே நிருதர் தூஷண அசுரர்களை கண்டனம் செய்தவனே நிந்திப்பவனே விபுதர் தேவர்கள் பூபதி அரசனாகிய இந்திரனுடைய நகரில் பொன்னுலகு குடியேறும்படியும் ஆரண வனஜஈரு குடுமி ஆரியன் வெறுவ மயிலேறும் வேதம் ஓதுபவனும் தாமரையில இருப்பவனும் ஈரரு நான்கு குடுமைகளை கொண்டவனுமான ஆரியன் பெரியோனாம் பிரம்மதேவன் அச்சம் கொள்ளும்படி மயிலில் ஏறிவரும் ஆரிய பரம ஞானமும் அழகும் ஆண்மையும் உடைய பெருமாளே பெரியோய் மேலான ஞானத்தையும் அழகையும் பராக்கிரம தடத்தையும் உடைய பெருமாளே நான் ஒரு அரசனாகி வாழ்ந்தாலும் சரி நிலை மிக்கு பாடுபட்டாலும் சரி உன்னுடைய நேர்மை பொருந்திய திருவடியைத் தவிர வேறு எதையும் புகழேன் ओ शरवण